இருமொழி கொள்கை தான். அது நம்ம முதலமைச்சர் அவர்களும் தெளிவாக சொல்லிட்டாங்க. நேற்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் துறை அதிகாரிகளும் வந்து என்கிட்ட விளக்கியிருக்காங்க. முதலமைச்சரோட பேசி முடிவு பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். பார்ப்போம். அது முதலமைச்சர்கிட்ட பேசிட்டு நான். ஆமாங்க, இப்போ ஒன்றிய அரசு பட்ஜெட்லயும் நமக்கு எதுவுமே ஒதுக்கல. பேரை கூட தவிர்த்துட்டாங்க. ஃபெங்கல் புயலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6500 கோடி கேட்டோம். ஆனா ஒன்றிய அரசு வெறும் 600 கோடி தான் கொடுத்தது. அது கூட SDRF தான் கொடுத்தாங்க தவிர அந்த புயலுக்காக, புயல் பாதிப்புக்காக அவங்க கொடுக்கவே இல்லை. தொடர்ந்து tamilnadu வந்து அவங்க புறந்தள்ளிக்கிட்டே இருக்காங்க. மாற்றாந்த மனப்போடு பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தரவே எந்த நேரத்தை பதிலடி தரணுமோ கண்டிப்பா நிச்சயமா தருவாங்க. ஆனா எந்த காலத்திலையும் கல்வி உரிமையை நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க.
மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டதுதான் ஒரு குற்றச்சாட்டா.
கண்டிப்பா பொதுப்பட்டியலாம் இருந்துச்சு. 77ல வந்து மாத்திட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிட்டு இப்ப ஒவ்வொரு உரிமையா பறிக்கிறாங்க. இப்படிதான் நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. அடுத்து இதை பண்ணிருக்காங்க. நிச்சயமா இது வந்து ஒரு மாநில அரசு மீது ஒன்றிய அரசு இந்தி திணிப்பை வந்து இன்னொரு வழியா திணிக்க பாக்குறாங்க. நிச்சயமா இதை வந்து முதலமைச்சர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களும் இதற்கு சரியான நேரத்தில் தகுந்த பதிலடி கொடுப்பாங்க. தலைவர் அறிவிப்பாங்க.